ஞானசேகரன் யார் யாரிடம் பேசினார் என்பது தொடர்பான ஆதாரங்கள் இருப்பதாக கூறிய அண்ணாமலையிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கறிஞர் எம் எல் ரவி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் இது தொடர்பாக செய்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்ணாமலையிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்று மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் அண்ணாமலை தன்னிடம் ஆதாரங்கள் இருப்பதாக கூறிய நிலையில் இது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என்று மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்?
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்ட ஞானசேகரன் யார் யாரிடம் பேசினார் என்பது தொடர்பான ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக கூறியது தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலையிடம் விசாரணை நடத்த கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலானது செய்யப்பட்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக செய்தியாளர் சந்தித்த தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட ஞானசேகரன் யார் யாரிடம் தொலைபேசியில் பேசினார் என்ற ஆதாரம் தன்னிடம் உள்ளதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பாக அண்ணாமலையிடம் விசாரணை நடத்த கோரி வழக்கறிஞர் எம் எல் ரவி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் ஞானசேகரன் யார் யாரிடம் பேசினார் என்ற தொலைபேசி உரையாடல் தொடர்பான ஆவணங்கள் தன்னிடம் இருப்பதாக கூறிய அண்ணாமலை அதனை வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழுவிடம் வழங்கவில்லை எனவும் மனுவில் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அண்ணாமலையிடம் விசாரணை நடத்துமாறு சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு கோரிக்கை மனுவானது அனுப்பியதாகவும் ஆனால் அதன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் அந்த மனுவில் அவர் கூறியிருக்கிறார். எனவே தொடர்பாக அண்ணாமலையிடம் விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அந்த மனுவில் அவர் வைத்திருக்கிறார். இந்த மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விரைவில் விசாரணைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.